வேலையில்லா பட்டதாரி. விமல் இரண்டு மாடி வீடொன்றின் மேலே பொருத்தப்பட்டுள்ள நீர்த்தாங்கியை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். கீழே அவனது உதவிக்காக அவனுடன் கூட வேலை செய்பவர் நின்று கொண்டிருந்தான். வெயிலின் வெப்பமும் அதிகரிக்கத் தொடங்கியிருந்தது. பசியும் லேசாக எட்டி பார்க்க தொடங்கியிருந்தது. அவன் நாளாந்த கூலியாக வேலை செய்யும் கட்டட உரிமையாளர் தனது வீட்டின் நீர்த்தாங்கி நீண்ட நாளாக சுத்தம் செய்யப்படாதிருப்பதனால் அதனை சுத்தப்படுத்தி தருமாறு கோரியதற்கமைய விமல் அப்பணிக்காக அனுப்பப்பட்டிருந்தான். நீர்த்தாங்கியினுள் இறங்கி அதனை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். விமல் ஒரு வேலையற்ற பட்டதாரி. தனது வீட்டு கஷ்ட நிலைமை காரணமாக நாளாந்த கட்டட வேலை உதவியாளராக வேலை செய்து வருகின்றான். விமல் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து சுமார் 5 வருடங்களுக்கு மேலாக எந்த ஒரு வேலையும் கிடைக்கவில்லை. அவன் கூலித் தொழில் புரிந்து வரும் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக இருந்தான். அவனுக்கு கீழாக தங்கை ஒருத்தியும் தம்பிமார் 2 பேரும் உள்ளனர். அம்மா அப்பா உழைத்து சம்பாதிக்கும் பணம் அவர்கள் குடும்ப வாழ்க்கை செலவுக்கே போதுமானதாக இல்லாததுடன் தம்பி தங்கைகளின் கல்வி செலவுகளுக்கு மேலும் பணம் தேவைப்பட்டது. தங்களைப் போல் தமது பிள்ளைகளும் எதிர்காலத்தில் கூலிகளாக இருக்கக்கூடாது என்பதில் பெற்றோர் உறுதியாக இருந்தமையினால் பிள்ளைகளின் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து வந்தார்கள். அப்படி உண்ணாமல் உறங்காமல் மூத்த பிள்ளையை பட்டதாரி ஆக்கிவிட்ட திருப்தி அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் அவனுக்கு இன்னமும் படிப்புக்கான தொழில் கிடைக்காமல் இருப்பது அவர்களுக்கு மிகுந்த கவலையை அளித்து கொண்டிருந்தது. ஆனால் அரசாங்க வேலை கிடைக்கும் வரை வீட்டில் இருப்பது பொருத்தமானதாக இருக்காது என்பதனால் விமலும் கூலித் தொழிலுக்கு புறப்பட்டிருந்தான். அவன் கூலித் தொழிலுக்கு செல்வதில் பெற்றோருக்கு துளியும் உடன்பாடில்லை. ஆனாலும் அவர்களது இயலாமை அதனை தடுக்க முடியவில்லை. அவன் அரசாங்க வேலை கிடைக்கும் வரை கூலி வேலை செய்து பெற்றோருக்கு உதவியாக இருந்து வருகின்றான். தொழிலுக்கான போட்டி பரீட்சைகளுக்கு விண்ணப்பிப்பான். ஆனால் அதற்கு தன்னை தயார்படுத்துவதற்கு நேரங்கள் கிடைப்பதில்லை என்பதற்கு மேலாக கடுமையான கட்டடத் தொழிலில் ஈடுபட்டு வந்ததால் இரவு நன்றாக தூங்கி எழுந்தால் தான் மறுநாள் வேலைக்கு செல்லவும் முடியும். ஆனாலும் அவ்வாறான போட்டி பரீட்சைகளையும் தவறவிடாது எதிர்கொண்டு வந்தான். ஆனாலும் சில பரீட்சைகளில் சித்தியடைந்தாலும் நேர்முக பரீட்சையின் பின்னர் அவ்வேலையும் கை நழுவி சென்று கொண்டிருந்தது. தனியார் துறையில் ஏதாவது வேலை தேடினாலும் அவனது பிரதேசத்தில் அதுவும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தது. இலங்கையை பொறுத்தமட்டில் சில மாவட்டங்களை தவிர பெரும்பாலான இடங்களில் தனியார் துறை நிறுவனங்கள் குறைவாக இருப்பதனால் வேலை வாய்ப்புகளும் மிக குறைவாகவே இருக்கின்றது. அதனை விட அரச நிறுவனங்களில் தொழில் பெறுவது குறைந்தளவான சம்பளமாக இருந்தாலும் வேலை பாதுகாப்பு அதிகமாக காணப்படுவதனால் அதனை பெறுவதை இலக்காக கொண்டு கல்வி நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் நிலைமையும் இங்கு காணப்படுகின்றது. விமலையும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தன் ஆக்கிவிட வேண்டும் என்பது அவனது பெற்றோரது கனவாகவும் இருந்தது.
அவன் பட்டப்படிப்பின் இறுதிப் பரீட்சைக்கு தோற்றிவிட்டு பெறுபேற்றுக்காக காத்திருந்த வேளைதான் அரசு வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியிருந்தது. சில காலங்களின் பின்னர் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த வேலையற்ற பட்டதாரிகள் தமக்கு அரச வேலை வாய்ப்புகளை வழங்க வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். புதிய ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்திற்கு அமைவாக இவ்வாண்டின் ஆரம்பத்தில் 50,000 வேலையற்ற பட்டதாரிகளுக்கு பயிலுனர்களாக வேலை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருந்த போது எல்லோருக்கும் அது நிம்மதி பெருமூச்சை கொடுத்திருந்தது. அத்திட்டத்தின் கீழ் அரசு நடவடிக்கைகளை எடுத்து நியமன கடிதங்களும் கிடைக்கப்பெற்றிருந்தது. அவனுக்கும் நியமன கடிதம் கிடைத்தது. வீட்டில் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்ட வேளை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் புதிய நியமனங்கள் வழங்கப்பட முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தமையினால் குறித்த தேதியில் நியமனங்கள் யாவும் ரத்தாகின. அவன் தொடர்ந்தும் கட்டடத் தொழிலுக்கு சென்று வந்தான். 2020 ஆவணி 5ஆம் தேதி தேர்தல்கள் நடத்தப்பட்ட பின்னர் அரசு மீண்டும் பட்டதாரி நியமனங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்தது. அதன்படி 2020 புரட்டாதி 2ஆம் திகதி முதல் புதிய அரசாங்கத்தின் பட்டதாரி பயிலுனர் தொழில் வழங்கும் பெயர் பட்டியலை வெளியீடு செய்தது. அதில் அவனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அரச சேவையில் இணைவதற்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையிலும் நியமனத்தை பெறும் நாள் வரை கட்டட வேலைக்கு செல்ல திட்டமிட்டிருந்தான். இன்றும் வேலைக்கு வந்து அவனுக்கு வழங்கப்பட்ட வேலையை செய்து முடித்துவிட்டு மாடியில் இருந்த நீர்த்தாங்கியிலிருந்து கீழே இறங்க முற்பட்ட வேளை தவறுதலாக கால் இடறி கீழே விழுந்தான். அவனுக்கு உதவியாக நின்றவன் ஓடி வந்து பார்த்தபோது இன்னும் சில நாட்களில் அரச உத்தியோகத்தனாக இருந்த விமலின் உயிர் நிறைவேறாத ஆசைகளுடன் அவனை விட்டு பிரிந்திருந்தது.